LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு NEOMAX வழக்கின் விசாரணை வந்தது. அதில் ஏற்கனவே வந்து அந்த ஒரே வாகனங்கள் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் ஆக்ஷன் விட்டு அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வாய்தா போட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கிடையில் ஒரு புதியதாக 1/2025 என்ற எஃப்ஐஆர் மாதிரி பொருளாதார குற்றப்பிரிவில் போடப்பட்டிருக்குது. எனவே அது சம்பந்தமாக அந்த நிறுவனத்தின் வழக்கறிஞர்கள் மற்றும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் திருச்சி முத்துக்குமரன் அவர்கள் வழக்கறிஞர்கள் அவங்க வந்து பேசினாங்க. ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் அந்த எஃப்ஐஆரில் தான் இதை சேர்க்கணும், தனியாக புதியதாக ஒரு எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்னு அவங்க வாதத்தை வைத்தார்கள். அதற்கு அரசு தரப்பில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு முனியப்பராஜ் அவர்கள் வந்து இது புதியதாக நியூ காஸ் ஆஃப் ஆக்ஷனு புதுசாக வந்து அவங்க வசூல் பண்ணியிருக்காங்க, மீண்டும் அந்த நியோமேக்ஸில் புகார் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி புதியதாக எல்லாத்தையும் பணத்தையும் வாங்கிட்டு பணம் இடம் எதுவும் கொடுக்காம பல இடத்துல மீட்டிங் போட்டிருக்காங்க ஹோட்டலில், அதனால் புதிய எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து அவங்க வந்து புகார் கொடுத்தவங்க அவங்க வந்து ஆசிரியை, அவர்களது கணவரும் ஆசிரியர், அவரும் வழக்கில் குற்றவாளி அப்படின்னு சொன்னாங்க. குற்றம் சாட்டப்பட்ட எதிரி அக்யூஸ்ட் கிடையாது. அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏற்கனவே புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் நியோமேக்ஸில் ஏமாந்ததுக்கும் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. அவர்களது தந்தை பேரில் புகார் கொடுத்துருக்காங்க. அவர் கணவரும் அவர் ஏமாற்றப்பட்ட தொகைக்கு புகார் கொடுத்துருக்கிறாரு. அவரது கணவர் முன்ஜாமீன் வாங்கியிருக்கிறார் மாதிரி டேன்பிட் நீதிமன்றத்தில் அப்படின்னு வாதங்கள் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் திரு புருஷோத்தமன் அவர்கள் உச்சநீதிமன்ற வழிகாட்டு நெறிமுறையை ஃபாலோ பண்ணணும், உச்சநீதிமன்றத்தின்படி அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் அவங்க சொத்து சம்பந்தமான டீட்டெயில்ஸை வந்து அஃபிடவிட் கொடுக்கணும், பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இது காவல்துறையின் உயரதிகாரிகளின் தூண்டுதலின் பேரில், காவல்துறையின் உயரதிகாரிகள் தூண்டுதலின் பேரில் வேணுமனே செய்யப்பட்டிருக்குது. நிறுவனத்தின் இயக்குநர்கள் பாலா, கமலக்கண்ணன் அவங்களுக்கு தொடர்புலை அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் 82 கோடிக்கு அவங்க டிரான்சாக்ஷன் பண்ண அக்கௌண்ட் டீட்டெயில் அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் 300 கோடிக்கு மேலே ரொக்க பரிவர்த்தனை நடந்துள்ளது. 9 ஃபெடரேஷன் இருக்குது. 9 ஃபெடரேஷன்லையும் 1000த்திற்கும் மேற்பட்ட கோடிகள் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதைத் தொடர்ந்து நிறுவன தரப்பில் வந்து அந்த சங்கீதா அவர்களும் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. அதை வந்து நீதியரசர் அதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுங்க, அதாவது அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்க அரசு உதவி பெறும் பள்ளியில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முத்துக்குமரன், கைது செய்யப்பட்ட முத்துக்குமரன் அவர்கள் தரப்பில் வந்து மூத்த வழக்கறிஞர், அவர் பாதிக்கப்பட்டவர். அவர் ஏற்கனவே NEOMAX மீது புகார் கொடுத்திருக்கிறாரு.
அவர் NEOMAX சொத்துக்களை ஜப்தி செய்ய சொல்லி ஆவணங்களை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செஞ்சிருக்காரு அப்படின்னு மட்டும் பேசினார். அதை தொடர்ந்து நான் என்ன சொன்னேன்னா, முத்துக்குமரன் பாதிக்கப்பட்டவர், NEOMAX மீது புகார் கொடுத்தவர், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர். ஆனால் அதற்கு பிறகு நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்கணும்னு சொல்லும்போது மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவர்கள் வந்துட்டு இவர் மீது சந்தேகம் இருக்குது, இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவருக்கு 1 லட்ச ரூபா அபராதம் போடணும் அப்படிலாம் புகழேந்தி அவர்கள் பேசினார். அப்புறம் மறுநாள் வந்து அவங்க அபராதம் மட்டும் வேண்டாம்னு அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுனால இவர் மீது சந்தேகம் இருக்குது, விசாரணை நடத்தணும்னு சொல்லி புகழேந்தி அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு மதுரை கிளையில். அன்னைக்கே நீங்கள் வந்து முத்துக்குமரன் மீது விசாரித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த காவல்துறை மீது இந்த அலிகேஷன் வராது அப்படின்னு நேரடியாகவே அந்த மாண்புமிகு நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து நான் சொன்னேன். ஒரு சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் முத்துக்குமரன் 1 கோடி ரூபா தான் முதலீடு செய்ததாக சொன்ன முத்துக்குமரன், அவருக்கு சொந்த அவர் ஊர் வந்து திருச்சி, அவர் வேலை பார்க்குறது சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. ஆனால் அவர் மதுரையில் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாரு, மதுரையில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஆனால் நான் என்னோட தனிப்பட்ட பிஸ்னஸ், தனிப்பட்ட ரியல் எஸ்டேட் பண்ணுறேன். இந்த இவங்ககிட்ட வாங்கின பணத்தை கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டேன், 21.5 லட்ச ரூபாய்க்கு டிடி எடுத்து கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டேன் 10 பிட் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தரப்பில் என்ன சொன்னோன்னா, 88 கோடி இந்த அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. இவர் ஒரு சாஃப்ட்வேர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு தனி ஆள். 2024க்கு பிறகு இந்த ஒரு வருட காலத்திற்குள் 188 கோடி அக்கௌண்ட்லேயும் 300 கோடி அன் அக்கௌண்ட்லேயும் ரொக்கமாகவும் பெறுற அளவுக்கு என்ன அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா, அவருக்கு என்ன பிஸ்னஸ் பின்புலம், அவ்வளோ ரியல் எஸ்டேட் எப்படி பண்ண முடியும், இது NEOMAX நிறுவனத்தின் கூட்டு சதி சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற வாதங்களை வச்சிருக்கிறோம். அப்போ நீதியரசர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கானது வருகின்ற வியாழக்கிழமை, மேலும் வந்து குவாஸ் பெட்டிஷன் இன்னைக்கு எதில் ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, அந்த குவாஸ் பெட்டிஷன் போட்டிருக்காங்க நிறுவனத்தின் இயக்குநர்கள் பாலசுப்ரமணியம், கமலக்கண்ணன் எல்லாம். அந்த குவாஸ் பெட்டிஷன் மதுரையில் தான் தாக்கல் பண்ண முடியும். மதுரையில் தாக்கல் பண்ணிட்டு இங்கே பேசும்போது அதற்கான அதிகாரம் அது வந்து 482 CrPC 528 BNSS அதில் வரும். 528 BNSS 482 CrPC வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது. அது சென்னை உயர்நீதிமன்றம் அதிகாரம் இல்லைன்றப்ப இவங்க வந்து அந்த கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி, மதுரை கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி அந்த வழக்கை சென்னைக்கு கொண்டு வந்து இங்கே வந்து இது கூட சேர்த்து நடத்துவோம் அப்படின்னு நிறுவன தரப்பு வழக்கறிஞர் கேட்டிருக்காரு. அதை தொடர்ந்து நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணுங்க, அவங்க இங்கே அனுப்பிவிட்டால் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து வியாழக்கிழமைக்கு வந்து வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாங்கள் வந்து இடத்துக்கு தான் பணம் வாங்கினோம், இடம் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம், அவங்க பணத்தை திரும்பி கேட்டாங்க, அதனால் புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, மேலும் எங்கள் மேலே வந்து நேர்மையான முறையில் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்கள் மேலே எந்த புகாரும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இன்னொருத்தரும் புகார் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு புகார்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு இன்னொருத்தர் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து வழக்கானது வியாழக்கிழமைக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த திருச்சியை சேர்ந்த சுந்தர் தியாகராஜன் இந்த வழக்கு வந்து வக்கீல் அழகர்சாமி தான் இழுத்தடிக்கிறாரு அப்படின்னு நேரடியாக என்னை குற்றம் சாட்டினார். நான் சொன்னேன், நீங்கள் வந்துட்டு என்னை குடிச்சிட்டு பேசினதாக முசிறி காவல் நிலையத்திற்கு திருச்சியில் புகார் கொடுத்துருக்கீங்க, அதுவும் நான் விசாரணைக்கே ஆஜராகல, வர முடியாதுன்னு சொல்லிட்டு முடிச்சு வச்சுட்டாங்க. பார் கவுன்சிலையும் போய் என் மேலே புகார் கொடுத்தீங்க, பார் கவுன்சிலும் முடிச்சு வச்சுட்டாங்க என் மேலே குற்றம் இல்லைன்னு சொல்லி. அதற்கான ஆவணங்கள் எல்லாமே என் கையில் இருக்குது. நிறுவனத்தை எதிர்த்து யார் பேசினாலும் நீங்கள் வந்து நிறுவனத்திற்கு சாதகமாக சில கைக்கூலிகள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறேன். இவர் வந்து நான் நிறுவனத்தை எதிர்த்து வழக்கு நடத்துறதுனால என்னை வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவர் சுந்தர் தியாகராஜன் வந்து நாங்கள் மனுவே கொடுக்கல, சீனியர் சிட்டிசன் 3500 பேர் இருக்கோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் பேசியிருக்கிறார். நன்றி. வணக்கம்.